சூரத்து குரைஷ், சூரத்து குரைஷ். இந்த ஈலாஃப் என்று சொல்ல பாருங்க, ஈலாஃப் என்று சொல், இதை வினை சொல்லி இது ஆலஃப, ஆலஃப என்ற வினை சொல். ஆலஃப விளங்குதா? பழக்கப்படுத்தினான் என்று கருத்து, அல்லது பரிச்சயமாக்கினான் என்று பொருள். ஈலாஃப் பரிச்சயமாக்குதல், பழக்கப்படுத்துதல் என்று பொருள். திரும்ப ரெஹ்லா, ரெஹ்லாண்டா பிரயாணம், பிரயாணம் சொல்லுவோம். திரும்ப ஷிதா மாறி, ஷிதா அண்டா மாரி காலம். அங்கால சைஃப் சாத சைஃப், சைஃப்ண்டா கோடை, கோடை. கொணா விலையும் கொண்டு வந்து பாருங்க. இந்த சைஃப் என்ற சொல்ல சீனாக்கினா என்ன நடக்கும்? இப்படி சொன்ன அசைஃப், இப்ப வாள், வெற்ற வாள், சரியா? சாதாக்கினா கோடை காலம். உச்சரிக்கிறதுல ஓதுறதுல கவனமாயிக்கணும். ரெஹ்லத்த ஷிதா இவ சைஃப் ஓதிட்டா இப்படி என்ன வரும்? மாரிகால வாழ்கால பிரயாணம் வந்துடும். வாளோட போற பிரயாணம் வந்துடும் கடைசியில். அப்ப கவனமா ஓதணும், சாதாக்கி ஓதணும், சீனா ஓதிராம ரெண்டும் கொஞ்சம் தான் வித்தியாசம் இல்லையா? மாறி ஓதினா மாறி கோடை காலம் வாழா போயிடும். அப்ப ஷிதா மாறி, சைஃப் கோடை. இப்ப நாங்க பார்த்தோம் ரப்புன்னு சொல்ல பாருங்க, ரப்ப ஹாதல் பைத், ரப்ப ஹாதல் பைத் என்ன? இந்த வீட்டின் சொந்தக்காரன், இந்த வீட்டின் சொந்தக்காரன், கச்சகனல்ல சொந்தக்காரன். ரப்ப ஹாதல் பைத். அத்தாமஹும், அத்தாம உணவளித்தான். தாம் என்று சொல்லிருந்து வந்தது, தாம் உணவு, அத்தாம உணவளித்தான். திரும்ப மின் ஜூ, ஜூ அண்டா பசி, ஜூ அண்டா பசி என்று கருத்து.
அங்கால ஆமனஹும் மின் ஹவுஃப், ஹவுஃப்ண்டா பயம், ஹவுஃபுன் பயம். இப்ப இந்த சொல்ல எடுங்க, ஆமன சொல்ல பாருங்க. ஆமன, ஆமனஹும் மின் ஹவுஃப். அதுல அடிப்படை சொல் இது அமீன, இதுதான் அடிப்படை சொல். அமீன, அமீனண்டா பாதுகாப்பு பெற்றான், பாதுகாப்பாக இருந்தான். அமீன பாதுகாப்பாக இருந்தான் என்று பொருள். சரியா? ஆமன பாதுகாப்பு கொடுத்தான், ஆமன பாதுகாப்பு கொடுத்தான். இப்ப முழு சூறாவும் பார்ப்போமே, பாருங்களேன். லிஈலாஃபி குரைஷின், குறைஷிகளுக்கு பரிச்சயம் ஏற்படுத்தி கொடுத்ததன் காரணமாக ஈலாஃபிஹிம் ரிஹ்லத ஷிதாஇ வஸைஃப், மாறி கோடை கால பிரயாணத்தை பரிச்சயம் ஏற்படுத்தி கொடுத்ததன் காரணமாக ஃபல்யாபுது அவர்கள் வணங்கட்டும், ரப்ப ஹாதல் பைத் இந்த வீட்டின் சொந்தக்காரனை, அல்லது அவன் அத்தாமஹும் மின் ஜூ அவர்களுக்கு பசிக்கு உணவளித்தான், அவர்களுக்கு பசிக்கு உணவளித்தான். வாமனஹும் மின் ஹவுஃப் பயத்தை போக்கி பாதுகாப்பை கொடுத்தான், பயத்துக்கு பாதுகாப்பை கொடுத்தான், பயத்தை போக்கி பாதுகாப்பை கொடுத்தான். வாமனஹும் மின் ஹவுஃப். சரி, இப்ப நாங்கள் இந்த சூறாவை கொஞ்சம் பின்னணியை சேர்த்து வழங்குவோமே. இந்த பாருங்க, இதுல சொல்ற இது ரெண்டு என்னன்னு பார்ப்போம். முதலாவது ரிஹ்லத்து ஷிதா வஸ்ஸைஃப். நான் சொன்னமே நேரத்தோட போன சூறால வியாபாரிகள் வியாபார முயற்சியை இந்த அரபிகள்ட, சரியா, அதை இந்த கொஞ்சம் விளக்கமா இந்த சூறா சொல்லு. ரெண்டு வகையான பிரயாணங்களை அவங்க செஞ்சாங்க. வியாபார முயற்சியில ரெண்டு பிரயாணங்கள் அவன்கிட்ட முக்கியமாக இருந்தது, பிரதானமா இருந்தது. இன்னும் நிறைய இருந்தது, பிரதானமானதான் இந்த சூறா சொல்லுது. இதோட இவ்வளவுதான் அல்ல, நிறைய இருந்து இதுதான் பிரதானமா இருக்கு. இது எங்க ஷிதா சொல்றது எங்க? யமனு. ஷிதா சொல்றது யமன். யமன் பகுதியை நோக்கி செய்த பிரயாணம். அதாவது இந்த அரபு தீபத்தின் தென் பகுதி பிரயாணம் செய்தார். சரி, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த இலங்கை முஸ்லீம்களுக்கும் இலங்கை முஸ்லீம் பரம்பரைக்கும் அரபிகளுக்கும் இருக்கிற எந்த நாட்டோட கூட தொடர்பு அந்த காலத்துல இருந்தாங்க பார்த்தா யமனும் மொரோக்கோ.
இலங்கை முஸ்லீம்களோட பரம்பரை எல்லாரும் இல்லை, நீ பரம்பரை அதிகமா இந்த யமன், திரும்ப மொரோக்கோ, ஹதரமவுத் ஏரியா, அங்கிருந்தா நிறைய பேர் இங்க வந்திருக்கிறாங்க. எங்கட மாதிரி தான் ஏறத்தாலும் இந்த யமன் மக்கள் நீங்க பார்த்திருப்பீங்களோ தெரியும், எங்கட தோற்றம் தான் ஏறத்தாலும் அவங்க படங்களை பார்த்தீங்கன்னா எங்கட தோற்றம் தான் ஏறத்தாலும் எங்கட தோற்றம். இந்த சவுதி அரேபியா அல்லது ஈஜிப்ட் இந்த மாதிரி நாடுகளிலிருந்து வந்து மிச்சம் குறவு வந்திருப்பாங்களா கூட. யமன் திரும்ப மொரோக்கோ இந்த ரெண்டு பகுதியிலிருந்து தான் கூட வந்தாங்க. வந்து அந்த பரம்பரை தான் கொஞ்சம் எங்கட பரம்பரை எல்லாம் அல்ல சரியா. இங்க இருக்கிற இந்த சிங்களாக்கள் இஸ்லா தழுவிக்கும், தமிழாக்கள் இஸ்லா தழுவிக்கும் அந்த பரம்பரை நீக்கு நல்ல காலத்துக்கு எங்களுக்கு பரம்பரை தெரியாதனால சரி, இல்லாட்டி எங்கேயாலும் சிங்கள ஒன்றை வைத்து நிற்கும், சரி தமிழாக்களை வைத்து நிற்கும். சரியா? இனி அது பிரச்சனை இல்லை, அது ஒரு பிரச்சனையும் இல்லை இல்லையா? ஓ, நான் அரபின்னு பெருமை பாடிக்கொள்றதுக்கு பெரிய அளவுக்கு இல்லை, கொஞ்சம் ஒரு அளவு இருக்குது. இங்கே யமன்ல இருந்தும் வந்தது. இந்த யமன் மக்கள் தான், யமன் இருந்த ஆக்கள் தான் இந்த ஏரியாவுக்கு வியாபாரத்துக்கு வந்த கூடுதலாக, நாங்க வாழ்ற ஏரியா கூடுதலாக அவங்க தான் வந்தாங்க. இந்த இங்கேயும் இந்தியாவுக்கும் இன்னும் பல பகுதிகளுக்கும் வந்து அவங்க வந்து இங்கே தங்கி வியாபாரம் செஞ்சு கொண்டு இருந்தாங்க. திரும்ப மொரோக்கோல இருந்து வந்தாங்க. இதுதான் கூட ஏனைய அரபு நாடுகள்ல இருந்து வந்ததை விட கூடுதலாக இப்படித்தான் வந்தாங்க. சரியா? அப்ப அதிலிருந்து நாங்க என்ன விலையும் கொள்றோம் என்றால், யமனுக்கு போன நேரம் அரபிகள் இந்த நாடுகளிலிருந்து வார பொருட்கள்லாம் அங்கிருந்து வாங்கிட்டு வந்திப்பாங்க. தென்கிழக்காசிய நாடுகளிலிருந்து வார பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து பாருங்க, இம்ரோல் கைஸ்ட கவிதைகள் எடுத்து பார்த்தா கராம்புன்னெல்லாம் வருது. கராம்பு சாதிக்காய்ன்னு சொல்லலாம் வருது. கராம்பு எங்க அங்கீகா இல்ல. கராம்பிக்கிற இந்தியால இலங்கையில, கேரளம் அந்த ஏரியாக்கள்லாம் பிறகு இலங்கையில ஒரு நாளும் அங்க இல்லை, அந்த பகுதியிலே அது இல்லை. கரண் ஃபுல் தான் சொல்றேன் கராம்பு. பாருங்க, கராம்பு கிட்டி அந்த சொல் கரண் ஃபுல் கராம்பு. சரியா? இதெல்லாம் அந்த இம்ரோல் கைஸ் கவிதைகள்ல பாக்கி. இம்ரோல் கைஸுக்கு எப்படி கராம்பு தெரியும்? அந்த ஏரியாவில் இல்ல ஒரு சொல்ல, அப்ப அதான் காரணம். சரியா? அப்ப எனவே என்னென்றால் இந்த சந்தைக்கு, எமண்ட சந்தைக்கு அந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வந்து அங்க போய் இதெல்லாம் அரபியல் திரட்டி வந்து அடுத்த ஏரியாக்கெல்லாம் விற்பனை செஞ்சாங்க. அடுத்து அரபிகளும் எமனை கடந்து இந்த பகுதியெல்லாம் பிரயாணம் செய்தாங்க. அதுல ஒரு துண்டைத்தான் இங்க quran ஷிதா சொல்லி கோடை காலத்து இந்த மாரி காலத்துக்கு பொருத்தம் இந்த ஏரியா யமன் ஏரியா. கோடை காலத்துக்கு பொருத்தம் ஷாம். இதெங்க ஷாம். சரியா? ஷாமண்ட குறிக்கும் பலஸ்தீனுக்கு போனாங்க.
பலஸ்தீனையும் குறிக்கும், ஜோர்டானையும் குறிக்கும், சிரியாவையும் குறிக்கும். சரியா? ஏரியாவெல்லாம் சேர்த்து தான் பலஸ்தீன் சொல்றோம், இந்த ஷாம்னு சொல்லுவோம். ஷாம் ஏரியாவுக்கு போயும் இந்த வியாபார முயற்சிகள்ல ஈடுபட்டாங்க. சரியா? யமனுக்கு போன நேரம் கடலை கடந்து வட ஆப்பிரிக்காவுக்கு போனாங்க, அங்கால கீழே நாடுகளுக்கும் போறாங்க. அதே மாதிரி இங்க போன நேரம் பலஸ்தீன் ஷாம் ஏரியா போன நேரமும் பாரசீக சாம்ராஜ்யம் அந்த ஏரியா, அதோட அங்காள ஏரியாவெல்லாம் போனாங்க. இதைத்தான் நீங்க quran சொல்லுவார். சரியா? அடுத்ததுக்கு நாங்கள் வருவோம். யார் இதை தோற்றுவிச்ச, இந்த பிரயாணத்தை, பிரயாண முயற்சிகளை தோற்றுவிச்ச நபர் யாரு நாங்க பார்த்தா, இந்த பாருங்க, இப்ப ரசுல்லாவுடைய வாப்பா அப்துல்லா, அவரோட வாப்பா அப்துல் முத்தலிப், அவரோட வாப்பா ஹாஷிம். இந்த ஹாஷிம் தான் இந்த பிரயாணத்தை தோற்றுவிச்சார். நாலாவது அல்லது மூன்றாவது அப்பா ரசுல்லாவோட வாப்பட வாப்பட வாப்பா இவர் இந்த ஹாஷிம் தான் இந்த பிரயாணத்தை தோற்றுவிச்சு இதை தொடங்கி வச்சு அவர் தான். இங்கெல்லாம் போய் பிரயாணம் செஞ்சு அதெல்லாம் பார்த்து அவரோட பிள்ளைகளெல்லாம், அவரோட சகோதரர்கள் பிள்ளைகள், அவரோட சகோதரர்கள் எல்லாம் இந்த பக்கமெல்லாம் அனுப்பி இந்த பிரயாணத்தை தோற்றுவிச்சார். அவர் போனது, ஹாஷிம் போனது ஷாமுக்கு. குறிப்பாக நாங்கள் இப்ப சொல்லுவோமே காசான்னு சொல்லி, பலஸ்தீன்ல காசான்னு சொல்லுவோம். அந்த ஏரியா போனது ஹாஷிம். அந்த ஏரியாவெல்லாம் போய் பிரயாணம் செஞ்சார். அதனால கஸ்ஸத்து ஹாஷிம் அந்த காலத்தில் சொல்றேன், ஹாஷிம் கஸ்ஸான்னு சொல்றேன், காசான்னு சொல்றேன். அந்த அளவுக்கு அந்த பக்கம் எல்லாம் போய் பிரயாணம் செஞ்சார். இதுதான் இந்த பிரயாணத்தை ஆரம்பிச்சு வச்சார். ஏரியாக்களை இந்த பிரயாணத்தை செய்து இந்த மக்கால செல்வ வளம் கொளிக்க செய்யறதுக்கு ஹாஷிம் ஒரு முக்கியமான காரணம். பெண்ணாம்பெரிய ஒரு பணக்காரனாக இவர் இருந்தார் ஹாஷிம் அந்த காலத்தில். திரும்ப இன்னொன்று வருவோம். இந்த பாருங்க, குரைஷ், இந்த சூறாக்க பேர் குரைஷ், அப்படித்தானே? குரைஷ் ஒரு கோத்திரம், அப்படித்தானே? குரைஷ் ஒரு கோத்திரம். இது என்ன கோத்திரம், எப்படி இது என்று என்ன விலை கொள்வோம்? பாருங்க, அரபு தெரிஞ்சிருந்தா, கொஞ்சம் கூட தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு தெரியும். இதுக்கு சொல்ற அரபு இலக்கணத்துல தஸ்கீரன்னு சொல்லி, தஸ்கீர் என்ன வழங்குதா? ஒன்றை சிறுசாக்கு. சரியா? உதாரணமா சொல்லுங்களே, ரஜுலுன் சொல்லும்.
மனுஷன். சிரிசா கொண்டு ருஜைலன்னு சொல்ற, ருஜைல் சொல்ற சின்ன மனுஷன். சரியா? சின்ன மனுஷன் ரஜுலுன் ருஜைல் சொல்ற. இப்ப சொல்லுங்க ஷஜரத்துன், இப்ப என்ன சொல்ற? சுஜைரத்துன் சொல்ற, செடி, சின்ன மரம். இப்படி நிறைய சொற்களை இந்த வடிவத்துக்கு எடுக்கல. மடித்தா சின்னிசாகும், சிறுசாக மாறும். இப்போ குறைஷ்ன்னு சொல்ல பாருங்க, அப்படி ருஜைல் மாதிரி குறைஷ் சொல்லும். சரியா? அப்ப அதனால சொல்லுவாங்க கர்ஷ் என்று சொல்றது அந்த சொல். கர்ஷுன் குறைஷுன். கர்ஷுன்னா பெரிய மீன், ஒரு வகையான பெரிய மீன், கடல்ல வாழக்கூடிய ஏனைய மீன்களை திண்டு வாழக்கூடிய, சில நேரங்களில் தோணி சின்ன கப்பல்களை பிரட்டி விடக்கூடிய பெரிய ஒரு வகை மீனுக்கு தான் கர்ஷன் சொல்றோம். அதிலிருந்துதான் அரபிகளுக்கு இந்த பேர் வந்து, இந்த கோத்திரத்துக்கு இந்த பேர் வந்து சொல்லுவாங்க, குறைஷ் என்ன பேர் வந்து. அந்த சொல்ல விடவும் முக்கியம் என்னண்டா பாருங்க, ரசூலுல்லாவுடைய கோத்திரத்துக்கு இந்த பேரை சொல்லுவோம் நாங்க, பனு ஹாஷிம் சொல்லுவோம். அப்படித்தானே? ரசூலுல்லாவுடைய கோத்திரத்துக்கு பனு ஹாஷிம். பனு ஹாஷிம் தான் யாருன்னு வழங்கும். இப்ப நாங்க சொன்னோம் ரசூலுல்லாவுடைய வாப்பாட வாப்பாட வாப்பா, அவரோட பேரை வச்சுதான் அந்த கோத்திரத்துக்கே பேர் வருது, பனு ஹாஷிம் கோத்திரத்துக்கு. ஏன் அப்படி பேர் வச்சாங்க? ஆனா இவர் விசேஷமான வேலையை செஞ்சார், அப்படித்தானே? அந்த பிரயாணங்களை ஆரம்பிச்சு வச்சார். பிறகு மக்கால ஹஜ்ஜாஜிகளுக்கு உணவுப் பொருட்களை கொடுத்து உபசரிக்கிற வேலையை தொடங்கி வச்சார் ஹாஷிம். அது சம்பந்தமா கவிதையெல்லாம் மிக்க தேவலங்களுக்கு பனு ஹாஷிம். அதனாலதான் இவர பேரை வச்சு இப்ப பரம்பரையில் ஒரு ஆளை பேரை வைக்கிறேன்டால் ஒரு ஒரு குரூப்புக்கு ஒரு குடும்பத்துக்கே பேர் வைக்கிறேன் எப்படி இருக்கணும்? அவரு விசேஷமான ஆளா இருக்கும். சரியா? இப்ப குறைசிகள் என்ற பெரிய கோத்திரத்தில் ஒரு கிளை கோத்திரம் தான் பனு ஹாஷிம். இன்னும் நிறைய கோத்திரங்க, பனு மக்சூம், பனு அப்து மனாப், பனு ஆதி, பனு தைம், இப்படி நிறைய கோத்திரம். சரியா? குறைஷ் என்ற கோத்திரம் யார் பேர் அது நாங்க பார்த்தா ஃபஹரிபுனு மாலிக். ஃபஹரிபுனு மாலிக் இந்த ஒருவருடைய பேரு, பட்ட பேர் தான் குறைஷ். ஃபஹரிபுனு மாலிக் பட்ட பேர் தான் குறைஷ். கொஞ்சம் தெரிஞ்சிருந்தா நல்லது தானேனா? ரசூலுல்லாவுடைய பரம்பரை ஆனால் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். ரசூல்லா யார் ஃபஹரிபுனு மாலிக் நாங்க பார்த்தா ரசூலுல்லாவுடைய 11வது பரம்பரை மேல அப்பட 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 அப்படன்னு சொல்லி போய் 11வது அப்பா அதான் இந்த ஃபஹரிபுனு மாலிக்.
சரியா? நீங்க அந்த என்னது ரஹீக்குல் மக்தூம வாசி பாருங்களேன். ரஹீக்குல் மக்தூம் இந்த பரம்பரை அப்படியே போட்டிக்கும். அந்த பரம்பரையில வந்து 11வது ஆளா இவர் வருவார், ஃபஹர் இப்னு மாலிக் வருவார். இந்த ஃபஹர் தான் குரைஷ் என்று பட்ட பேர். அவரோட பேரில் இருந்து தான் குரைஷ் என்ற கோத்திரமே வருது. அவரோட பேரை வச்சு சொன்னாங்க. குரைஷ்ன்றது ஒரு பெரிய ஒரு கோத்திரம். சரியா? அதே கீழே நிறைய கிளை கோத்திரங்கள். இப்ப நாங்க சொன்ன மாதிரி பனு ஹாசிம் ஒரு கோத்திரம், பனு அப்து மனாப் ஒரு கோத்திரம், பனு மக்சூமின் ஒரு கோத்திரம், பனு தைமின் ஒரு கோத்திரம், பனு அதின் ஒரு கோத்திரம், இப்படி நிறைய கோத்திரம் அது கீழ். சரியா? இப்ப குறைஷ் என்று கூப்பிட்டா யாரெல்லாம் வருவாங்க? எல்லாம் இந்த கோத்திரம் எல்லாம் சேர்ந்துதான், சின்ன சின்ன கோத்திரம் எல்லாம் சேர்ந்துதான் இந்த பெரிய கோத்திரம் குறைஷ் என்றது வரும். விளங்குதா? சரி, அதான் நீங்க சொல்ல வர குறைஷ்ன்னு சொல்ல. எனவே quran இங்க குறைஷ்ன்னு சொல்றது இந்த அவ்வளவு கோத்திரங்களை முண்டாக திரட்டி ரசூலுல்லாவுடைய அந்த சின்ன கோத்திரத்தை மட்டுமல்ல, ஒப்பீட்டு ரீதியா சிறுசுதான் இதோட ஒப்பிட்டான். அந்த பனு ஹாசிம் என்ன கோத்திரம் அல்ல, பனு அப்து மனாப் கோத்திரமும் அல்ல, எல்லா கோத்திரத்தையும் சேர்த்து தான் இங்க பனு ஹாஷிம் சொன்ன. சரியா? குறைஷன் சொன்ன, பனு ஹாஷிம் அல்ல குறைஷன் சொன்ன. சரி, இப்ப நாங்க இந்த சூறாக்கு வருவோம். மொலா வருவோம். சில thafseer ஆசிரியர் கருத்துப்படி, சிலர் கருத்துப்படி இந்த சூரா சூரத்து குரைஷ், இந்த சூரா சூரத்துல் ஃபீலின் தொடர். அவனோட கருத்துப்படி ஒரே பிஸ்மில்லால ரெண்டு சூறாவை பிரிக்காம ஒரே சூறாவா கொள்ளும் அவங்களோட கருத்துப்படி. ஆனா பெரும்பாலான கருத்து அல்ல, அதல்ல, ரெண்டு பேரு வேறு சூறா. சரியா? என்றாலும் ரெண்டுக்கு மேல ஒரு கருத்து தொடர்பு இருக்கிற உண்மை. ரெண்டு வேறு வேறு சூறாவா இருந்தாலும் ஒரே சூறாவா நாங்க சேர்க்காட்டியும் ரெண்டுக்கு இடையில ஒரு கருத்து தொடர்ச்சி ஒன்று இருக்கு. அதனாலதான் அவங்க அப்படி சொன்ன ரெண்டையும் ஒரே சூறாவா கொள்ளுவோம்னு சொன்னது காரணமா அது. விளங்குதா? எப்படி கருத்து தொடர்ச்சி இருக்குது? விளங்குதா? எப்படி கருத்து தொடர்ச்சி இருக்குன்னு பாருங்களேன். பாருங்க, அல்லாஹ் யானை படையை அழித்தான். விளைவாக நடந்தது, நீங்க அழகா இந்த வியாபாரத்தெல்லாம் கொண்டு போயிருப்பாய், அப்படித்தானே? உதாரணமாக அந்த யானை படை வந்து காபத்துல்லா அழிச்சேன்னு வச்சுக்கொள்வோம். அழிச்சா என்ன நடக்கும்? யமண்ட ஆதிக்கத்துக்கு கீழே மக்காவும் வந்துடும், அப்படித்தானே? யமனுக்கு கீழே மக்காவும் ரோம சாம்ராஜ்ய ஆதிக்கத்துக்கு கீழே வரும். அப்ப குறைசிகளுக்கு இருந்த எல்லா செல்வாக்கும் எல்லாம் அழிஞ்சு போகும், அதோட போயிடும். மக்கா இருந்த வியாபார தளமாக இருந்தது, அது அரபிகளுக்கு பயன்பட்டது, குறைசிகளால் ஒரு முக்கியமான இடத்தை பெற்றது, தலைமை வகிச்சது, எல்லாம் இல்லாம போகும். அப்ப அந்த காபத்துல்லாவை அல்லாஹ் காப்பாற்றியதுதான் இதுக்கெல்லாம் காரணம்.
தானே? எனவே அவங்க என்ன செஞ்சாங்கண்டா, அந்த அப்படி சொன்னவர்கள் முன்னால் இருக்கிற ஆயத்தோடு சேர்த்து ஓதினாங்க. ஃபஜாலஹும் காஸ்பின் மஅகூல், அவர்களை அல்லாஹ் அழித்து விட்டான். லிஈலாஃபி குரைஷின் ஈலாஃபி.